அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். செல்ல குழந்தைகளா, அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் மஹ்ரஜ் பற்றி பார்க்க போகிறோம். மஹ்ரஜ் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து எந்த எழுத்துக்களை பற்றி படிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்ஸா இல்லை தமிழ் எழுத்துக்களா? இல்லை, நம்ம எதை பற்றி படிக்கிறோம்? அரபி எழுத்துக்களை பற்றி படிச்சுட்டு இருக்கிறோம் இல்லையா? இந்த அரபி எழுத்துக்கள் இருபத்தி எட்டு எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? இதில் நம்ம வந்து அஞ்சு ஏரியாஸ்லேருந்து, அஞ்சு பகுதிகள்லேருந்து இந்த இருபத்தி எட்டு எழுத்துக்களும் வெளியில் வரும். சரியா? அப்போது எழுத்துக்களுடைய பிறப்பிடம், எழுத்துக்கள் வெளியேறக்கூடிய இடம் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் மஹ்ரஜ். சரியா? அரபிக்கில் மஹ்ரஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அதாவது பெரிய மார்க்க அறிஞர்கள் அவங்க வந்து நமக்கு வகுத்து கொடுத்துருக்குறாங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? அஞ்சு பகுதிகள் இருக்குது. அதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெவ்வேறான மஹ்ரஜ் பாயிண்ட்ஸ் கூட நமக்கு இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறமா அது மொத்தமாக பதினேழு இருக்குது. அதாவது மஹ்ரஜ் பாயிண்ட்ஸ் பார்த்திங்கன்னா பதினேழு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தி எட்டு எழுத்துக்களுக்கும் பதினேழு மஹ்ரஜ் பாயிண்ட்ஸு இருக்குது. சரியா? அதாவது வெளியேறக்கூடிய இடம் இருக்குது. சரியா? அப்போது அது என்னென்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒன்று, அல் ஜவுஃப். அல் ஜவுஃப் அல் ஜவுஃப் அப்படின்னா காலியான இடம் அப்படின்னு அர்த்தம். எது காலியான இடம் அப்படின்னா வாயுக்கும் தொண்டைக்கும் இடையில் உள்ள காலியான இடம் தான் அல் ஜவுஃப். சரியா? ரெண்டாவது அல் ஹல்க். அல் ஹல்க் அப்படின்னா தொண்டை. ஓகேவா? தொண்டை அப்படின்னு அர்த்தம். இப்போது அல் ஜவுஃபில் வந்து ஒரே ஒரு மஹ்ரஜ் பாயிண்ட் தான் இருக்குது. சரியா? ஒரே ஒரு மஹ்ரஜ் பாயிண்ட் தான் இருக்குது. ஆனால் அதில் மூணு எழுத்துக்கள் வரும். ஓகேவா? அந்த மூணு எழுத்துக்களையும் நம்ம நீட்டி தான் ஓதுவோம். சரியா? ஓகே. அடுத்தது ரெண்டாவதாக என்ன சொன்னேன்? அல் ஹல்க், தொண்டை. இதில் பார்த்தீங்கன்னா ஆறு எழுத்துக்கள் இருக்குது, மூணு மஹ்ரஜ் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதாவது மூணு இடத்துலேருந்து இந்த ஆறு எழுத்துக்களும் வெளியில் வரும். அடுத்தது மூணாவது என்ன அப்படின்னு சொன்னால் அல் லிசான். அல் லிசான்னா நாக்கு. ஓகேவா? நாவு அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாக்குலேருந்து மட்டும் எத்தனை எழுத்துக்கள் தெரியுமா வருது? பதினெட்டு எழுத்துக்கள் வருது. பதினெட்டு எழுத்துக்களும் பத்து மஹ்ரஜ் பாயிண்ட்ஸ்லேருந்து வருது.
சரியா? பத்து மஹ்ரஜ் பாயிண்ட்ஸ்லேருந்து இந்த பதினெட்டு எழுத்துக்களும் வருது. அடுத்தது நான்காவது என்ன அப்படின்னு சொன்னால் அஷ்ஷஃபத்தான். அஷ்ஷஃபத்தான் அப்படின்னா உதடுகள், மேல் உதடு கீழ் உதடு, ரெண்டு உதடு இருக்கு இல்லையா, அதனால தான் அஷ்ஷஃபத்தான் உதடுகள். இதில் நாலு எழுத்துக்கள் இருக்குது, ரெண்டு மஹ்ரஜ் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஓகேவா? அடுத்தது அஞ்சாவது என்ன அப்படின்னு சொன்னால் அல் ஹைஷூம். அல் ஹைஷூம் அப்படின்னா மூக்கு. ஓகே, மூக்கில் ஒரே ஒரு மஹ்ரஜ் பாயிண்ட் தான் இருக்குது. சரியா? அதை வந்து நம்ம குன்னா அப்படிங்கிற அந்த சிஃபத்தோட நம்ம சொல்லுவோம். சரியா? அல்ஹம்துலில்லா. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். இப்போ நம்ம அல் ஜவுஃபை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? இதுக்கு வந்து அல் ஹுரூஃபுல் மத்தா அப்படின்னு கூட இதை சொல்லுவாங்க. சரியா? அல் ஜவுஃப் அப்படின்னா என்ன அர்த்தம்? காலியான இடம். ஓகே, காலியான இடம், வாய்க்கும் தொண்டைக்கும் இடையில் உள்ள காலியான இடம். இதனுடைய எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு சொன்னால் வாவ் அலிஃப் யா, வாவ் அலிஃப் யா. ஓகேவா? வாயில உள்ள காலியான இடத்துலேருந்து இந்த எழுத்துக்கள் உச்சரிக்கப்படுது. சரியா? இப்போ மத்துடைய எழுத்துக்கள், இதை வந்து ஹுரூஃபுல் மத்தா அப்படின்னு சொல்லுவோம். மத்துடைய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். மத்துனா என்னன்னா நீட்டுதல் அப்படின்னு அர்த்தம். சரியா? மத்துடைய எழுத்துக்கள் வந்து மூணு எழுத்துக்கள் இப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லையா? இது ஒலிக்கக்கூடிய பிறப்பிடம் எது, மஹ்ரஜ் எது அப்படின்னு சொன்னால் அல் ஜவுஃப். ஒரே ஒரு ஒரே ஒரு பாயிண்ட் தான் அல் ஜவுஃப். சரியா? ஓகே, இப்போ இதை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பா பூ பி அப்படின்லாம் நம்ம நீட்டி நீட்டி உச்சரிக்கணும். த தூ தீ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது ப ஃபத்ஹா அலிஃப்ல சுக்கூன் இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இதை வந்து எப்படி சொல்லுவோம்? அலிஃப் சுக்கூன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்து ஃபத்ஹா பெற்று வந்தால் அது அலிஃப் மத்து. சரியா? அடுத்தது வாவ் சுக்கூன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்து தொம்மா பெற்று வந்தால் பூ, இது வாவ் மத்து. அடுத்ததா யா சுக்கூன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்து கசரா பெற்று வந்தால் பி, இது யா மத்து. சரியா? ரொம்ப ரொம்ப ஈஸி தானே. இதை வந்து ரெண்டு ஹரக்கத்தை நம்ம நீட்டி நீட்டி ஓதணும், அவ்வளவுதான். ஓகேவா? பா பூ பி அப்படின்னு சொல்லுவோம். த தூ தி ச சு சி, இந்த மாதிரி நம்ம அரபியில் எல்லா எழுத்துக்களுக்குமே இப்படி நம்ம சொல்லலாம். சரியா? நீட்டி ஓதுறது. ஓகேவா? ஓகே, அல்ஹம்துலில்லா. ஸோ நம்ம இன்னைக்கு அல் ஜவுஃபை பற்றி பார்த்துட்டோம்.
ஓகே, முதல் விஷயமான அல் ஜவுஃபை பற்றி பார்த்துட்டோம். ஸோ மஹ்ரஜ் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம எதெல்லாம் சொல்லியிருக்கிறோம், அஞ்சு ஏரியா இருக்குது. ஒன்று அல் ஜவுஃப், அல் ஹல்க், லிசான், அப்புறம் ஷஃபதான், அல் ஹைஷூம். இந்த அஞ்சில் நம்ம முதல்ல அல் ஜவுஃபை பற்றி பார்த்துட்டோம். சரியா? காலியான இடம், அதாவது வாய்க்கும் தொண்டைக்கும் இடையில உள்ள காலியான இடத்துலேருந்து மூன்று எழுத்துக்கள் அலிஃப், வாவ், யா வருது. அது எப்போவுமே நம்ம ரெண்டு ஹரக்கத்தை நீட்டி தான் ஓதுவோம். அது வந்து சுக்கூன் பெற்றிருக்கும். அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கள் எப்படி வரும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். சரியா? சுக்கூன் அலிஃபா இருந்துச்சுன்னா அலிஃப் சுக்கூன் பெற்று அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து ஃபத்தா இருக்கணும். வாவ் சுக்கூன் பெற்று அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து தம்மா இருக்கணும். யா சுக்கூன் பெற்று அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து கசரா இருக்கணும். அப்படி இருந்தாலே என்ன பண்ணிடணும், நம்ம ரெண்டு ஹரக்கத்தளவுக்கு நீட்டி ஓதணும். டூ கவுண்ட்ஸ் வந்து நீட்டி ஓதணும். சரியா? அல்ஹம்துலில்லா. ஸோ ஒரே ஒரு மஹ்ரஜ் பாயிண்ட்டு தான். அதனால் மூணு எழுத்துக்களுக்கு ஒரே ஒரு மஹ்ரஜ் பாயிண்ட்டு தான். அதனால் இதை ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு.